إن بيتا أنت ساكنه ليس محتاجا إلى السرج.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ நஷ்ஹது அன்ன சய்யிதனா மௌலானா முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத், ஃபகத் கால சுப்ஹானஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம், ஃபல்யத்ஹகு கலீலன் வல்யப்கு கஸீரன் ஜஸாஅன் பிமா கானு யக்ஸிபூன். ஸதகல்லாஹுல் அலியுல் அஸீம். எனக்கு பாபு மா ஜாஅ ஃபீ திஹ்கின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற தலைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் சிரித்த தருணங்கள். பெருமானார் எல்லாத்துக்கும் முன்மாதிரி. லக்கது கானலக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹசனா. பெருமானார் அனைத்துக்கும் முன்மாதிரி. அப்போ பெருமானாருடைய வாழ்க்கையில் சிரிப்புகள் எப்படி இருந்துச்சு, நாமளும் சிரிக்கிறோம், அந்த சிரிப்பு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையும் நாயகத்தின் வாழ்க்கை மூலமாக நம்மால் அறிய முடியுங்கிறத இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லா தன்னுடைய கிதாபிலே பதிவு செய்கிறார்கள். பொதுவாக சிரிப்பு அப்படிங்கிறது என்னன்னா, நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய இன்பத்தை மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் ஒன்று. நம்ம சிரிக்கும்போது 300 தசைகள் நம்முடைய உடலில் அசைவதாக அறிவியல் சொல்கிறது. குழந்தைகள் 200 முதல் 400 வரைக்கும் ஒரு நாளைக்கு சிரிக்கிறாங்க. பெரியவங்க பெற்றோர்கள் 15-20 முறைக்கு தான் சிரிக்கிறாங்க. மனிதன் வயசு கூட கூட அவனுக்கு சிரிப்பு குறையுது, சிரிச்சா நல்லது அப்படின்னு அறிவியல் ரீதியாக சொல்கிறாங்க. அப்போ சிரிப்புக்கு பல காரணம் உண்டு. இப்போ ஒரே செயல்பாடு தான், அது ஒரு இடத்துல நடந்தால் சிரிப்பு வரும், இன்னொரு இடத்துல கோவம் வரும். சிரிப்பை பல வகையாக சொல்கிறார்கள். மொத்தம் 19 வகையான சிரிப்புகள் இருக்கிறது. அதில் மனிதன் இயல்பாக தன்னுடைய வாழ்க்கையில் செய்கிறதுன்னா அசட்டு சிரிப்பு, ஆணவ சிரிப்பு, ஏளன சிரிப்பு, சாகச சிரிப்பு, நையாண்டி சிரிப்பு, புன் சிரிப்பு, இப்படி பல வகை உண்டு. அதில் புன்முறுவல் என்று ஒன்று இருக்குது, புன்னகையாக சிரிக்குதல். இதைத்தான் நாயகம் நமக்கு காட்டியிருக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி சஹாபாக்கள் சொல்லும்போது, நான் அதிகமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தபஸ்ஸுமாக புன்முறுவலோடு புன்னகை செய்தவர்களாக தான் பார்த்திருக்கிறேன். பெருமானாருக்கு அப்படி ஒரு பண்பு உண்டு. ஏன்னா பொதுவாக புன்னகைக்கும் போது ஒரு மனிதன் சாதாரணமாக இருக்கவங்க கூட ரொம்ப அழகா தெரிவான். பெருமானார் அதை தான் விரும்பியிருக்கிறார்கள் அதிகமாக என்று ஹதீஸ் மூலமாக பார்க்கிறோம். குரானிலே ஏறத்தாழ 10 ஆயத்துக்களை அல்லாஹு தாலா சிரிப்பு மூலமாக சொல்லித்தர, சிரிப்பு சம்பந்தமா ஃபலது ஹக்கு கலீல நம்ம ஆரம்பத்தில் சொன்ன ஆயத்து போல, அதுபோல ஆச்சரிய சிரிப்பை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். வம்ரத்துஹு காயிமத்துன் ஃபதஹிகத் ஃபபஷர்நாஹா பிஇஸ்ஹாக். இப்ராஹிம் நபியினுடைய சரிதை செல்லும் போது அல்லாஹ் இந்த செய்தியை சொல்றான். அதுபோல குந்தும் மின்ஹும் ததுஹக்குன்னு ஒரு ஆயத்தை பேசுகிறான். அதுபோல நியமத்தை அடைந்து அந்த நன்றி செலுத்தும் சிரிப்பை சுலைமான் நபி சிரிச்சாங்க. ஃபதபஸ்ஸம தாஹிக மின் கௌலிஹா என்று சுலைமான் நபியை பார்த்து எறும்பு சத்தத்தை கேட்டதுக்கு அந்த செய்தி அல்லாஹ் சொல்கிறான். அதுபோல ஃபலம்மா ஜாஹும் பி ஆயாத்தினா இதாஹும் மின்ஹா யத்ஹகூன், கேலி கிண்டல் செய்து சிரிப்பதற்கு அல்லாஹ் இதை சொல்கிறான். அதுபோல ரப்பே நம்மை அழ வைக்கிறான், நம்மை சிரிக்க வைக்கிறான் என்பதையும் அல்லாஹ் பேசுகிறான். வன்னஹு ஹுவ அத்ஹக வ அபுகா என்ற வார்த்தையை கொண்டு. அதுபோல அஃபமின் ஹாதல் ஹதீஸ் தஜபூன் வ தத்ஹகூன வலா தபுகூன் என்று அல்லாஹ் உபதேசமாக நம்மை கேட்டு இந்த சிரிப்பை பற்றி இங்கே பேசுகிறான். அதுபோல ஒரு அடையாள சிரிப்பை அல்லாஹ் சொல்கிறான். சொர்க்கவாதிகளின் அடையாள சிரிப்பு என்ன தெரியுமா? உஜூஹும் யௌமைதி முஸ்ஃபிரா லாஹிகத்தும் முஸ்தபுஷிரா என்று அடையாள சிரிப்பை அல்லாஹ் பேசுகிறான். அதுபோல இதில் நம்ம கடைசியாக பார்க்கும்போது 9வது ஆயத்து இன்னல்லதீன அஜ்ரமு கானு மினல்லதீன ஆமனு யுத்ஹகூன் என்ற ஒரு ஆயத்தை அல்லாஹ் சொல்லித் தருகிறான். அது காஃபிர்கள் முஃமின்களை பார்த்து துனியால சிரிப்பாங்க. அதற்கு பகரமா அதுக்கு அடுத்தடுத்த ஆயத்துகள் அல்லாஹ் சொல்றான், ஃபல் யௌமல்லதீன ஆமனு மினல் குஃபார் யத்ஹகூன். இன்றைய நாள் எப்படி சிரிச்சாங்களோ அது போல காஃபிர்களை பார்த்து முஃமின்கள் சிரிப்பாங்க, அவங்க சிம்மாசனத்தில் உட்கார்ந்து பார்ப்பாங்க அப்படிங்கிறதையும் அல்லாஹ் சொல்லித்தரான். இப்படி சிரிப்பு என்ற தலைப்பிலே குர்ஆனில் பல இடங்களிலேயும் பல செய்திகள் உண்டு. நாயகம் கொஞ்சம் மனசு சங்கடமாக இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் சஹாபாக்களுக்கு தாங்கிக்க முடியாது இல்லையா? அதில் ஒரு சஹாபி ஒரு தடவை பெருமானார் கவலையாக இருக்கும்போது சொன்னாங்க, நான் பெருமானாரை சிரிக்க வைப்பேன், ஏன்னா நாயகத்தை இப்படி கவலையாக பார்க்கறதுக்கு கஷ்டமாக இருக்குது. யார் ரசூலுல்லாஹ் முன்னாடி வந்துட்டாங்க, நீங்கள் சொல்லி நாங்கள் கேட்டிருக்கோம், தஜ்ஜால் கியாமத்து நாளில் வருவான், வரும்போது எல்லாத்தையும் சாப்பிட கூப்பிடுவான் இல்லையா, மக்கள் எல்லாம் பசியாக இருப்பாங்கல்ல, ஒரு கற்பனை அடிப்படையில் சொல்லட்டுமா யா ரசூலுல்லாஹ் ஒரு செய்தின்னு சொல்லிட்டு ஒரு காமெடி மாதிரி அவங்களே பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்கன்னா, தஜ்ஜால் இப்போ வந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், நான் போய் உட்காந்துருவேன், நீ சாப்பாடை கொடுன்னு சொல்லி அவன் எல்லா சாப்பாடையும் நானே சாப்பிட்ருவேன், சாப்பிட்டுட்டு கடைசியில் சொல்லுவேன், நான் அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்டு விட்டேன், நீ எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு வந்துடும் யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லா பார்த்துட்டே இருக்காங்க, என்ன இவர் பாட்டு பேசிக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு சொல்லி கடைசியில் சொன்னாங்க, சாப்பிட்லாம்ல, சாப்பிடலாமா, ஆமாம் நஸ்ஸா சாப்பிடாம இருந்துட்டுமா சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்ட உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்தார்கள் என்று ஒரு ஹதீஸ் உண்டு. அதோட சொன்னாங்க பெருமானார், பல் யுக்னி கல்லாஹு யௌமைதின் பிமா யுக்னி பிஹில் முஃமினீன், அல்லாஹ் முஃமின்களுக்கு உதவி செய்வதை போல அல்லாஹ் உங்களையும் தேவையற்றவராக ஆக்குவான், அல்லாஹ் உதவி செய்வான், அல்லாஹ் உங்களை காப்பாற்றுவான்ற துவாவையும் சஹாபாக்களுக்கு செஞ்சாங்க. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து கவலையாக இருக்கக்கூடிய நேரத்தில் கூட சஹாபாக்கள் பெருமானாரை சிரிக்க வைத்து பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டிருக்காங்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்னு தஜ்ஜார் துஃபைலி அப்படின்னு ஒருத்தர், அவரும் தன்னுடைய வறுமை நிலையை சொல்லி மக்களை சிரிக்க வைக்கணுன்றதுக்காக ஒரு கவிதை பேசுகிறார். நான் என் பையன் கூட நின்றுட்டு இருக்கேன், எங்கள் வீட்டை ஜனாசா கடந்து போகிறது. ஜனாசா பின்னாடியே அந்த ஜனாசாவினுடைய மனைவி அவங்க குடும்பத்தார்கள்லாம் பேசுகிறாங்க. பிக்க எதுஹபூன இலா பைத்தின் லா ஃபிராஷ ஃபீஹி வலா தியாஃபத பிஹி வலா குப்ஸ ஃபீஹி வலா மா. எங்கே என் ஜனாசாவை கொண்டு போகிறாங்களே, என் கணவரை கொண்டு போகிறாங்களே, எந்த வீட்டுக்கு கொண்டு போகிறாங்க தெரியுமா? அந்த வீட்டில் விரிப்பு இல்லை, அதுபோல் உபசரிப்பு கிடையாது, ரொட்டி கிடையாது, தண்ணி கிடையாது, அப்படிப்பட்ட இந்த கபருக்கு கொண்டு போகிறாங்களே அப்படின்ற வார்த்தையை அந்த பொம்பளை அழுதுகிட்டே பேசிட்டு போகிறாங்க. அப்போ அவருடைய பையனுக்கு வந்து என்ன வந்துச்சு தெரியல, அப்பாட்ட சொல்கிறாரு, யா யா அபத்தி இலா பைத்தினா வல்லாஹி எதுஹபூன பிஹாதில் ஜனாசா. அந்த ஜனாசா எங்கே கொண்டு போகிறாங்க தெரியுமா? நம்ம வீட்டுக்கு தான் கொண்டு போகிறாங்க. ஏன்பா அப்படி சொல்கிற? நம்ம வீட்டில் தான் பாய் இல்லை, தல்வாணி இல்லை, ரொட்டி இல்லை, தண்ணி இல்லை. அந்த அம்மா அப்படி தானே சொல்லுது. டே அது அது சொல்லலடா, கபருக்கு போகிறத சொல்லிட்டு இருக்குடா அப்படின்னு அந்த பையனுக்கு விளங்க வைத்தார். இதை ஒரு கவிதையாக சொல்லி சிரிக்க வைக்கிறார். இப்படி பல வகையிலேயும் சிரிப்பு என்பது நம்முடைய வாழ்க்கையில் வந்து போகிறது. அந்த வகையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிரிப்புகளை பற்றி சஹாபாக்கள் அறிவித்ததை நாம் இந்த ஹதீஸிலே பார்க்கிறோம். ஹத்தஸனா அஹ்மது இப்னு மனி அக்பர்னா அப்பாத் இப்னுல் அவாம் அக்பரனா அல் ஹஜ்ஜாத் வஹுவ இப்னு அர்தாத் அன் சிமாக் இப்னு ஹர்ப் அன் ஜாபிர் இப்னு சம்ரா ரதியல்லாஹு அன்ஹு கால கான ஃபீ சாக்கி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுமுஷத்துன் வ கான லா யதுஹகு இல்லா தபஸ்ஸுமா ஃபகுந்து இதா நதர்து இலைஹி குல்து அக்ஹலுல் ஐனைன் வலைஸ பி அக்ஹல். அதுபோல அடுத்த ஹதீஸும் அதே கருத்துடையதுதான். ஹதசனா குதைபத் இப்னு சயீத் அக்பர்னா இப்னு லஹியா அன் உபைதில்லா இப்னுல் முகைரா அன் அப்துல்லாஹ் இப்னுல் ஹாரிஸ் இப்னு ஜஸ் ரதியல்லாஹு அன்ஹு அன்னஹு கால மா ரஐத்து அஹதன் அக்ஸர தபஸ்ஸுமன் மின் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுபோல அடுத்த ஹதீஸ் ஹதசனா அஹமது பின் ஹாலித் அல் ஹல்லால் ஹதசனா யஹ்யா இப்னு இஸ்ஹாக் அஸ்-சைலஹானி ஹதசனா லைஸ் இப்னு சஅத் அன் யஸீத் இப்னு அபி ஹபீப் அன் அப்துல்லாஹ் இப்னு அல் ஹாரிஸ் ரதியல்லாஹு அன்ஹு கால மா கான திஹ்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லா தபஸ்ஸுமா. இந்த மூன்று ஹதீஸ்களும் சரி ஒரே அர்த்தத்தை தான் தருகிறது. பெருமானாரை நான் islam த்தை ஏற்றதிலிருந்து நான் சிரித்து தான் தபஸ்ஸுமாக தான் பார்த்திருக்கிறேன் என்று சஹாபாக்கள் சொல்றாங்க. ஜாபிர் இப்னு சம்ரா ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய அந்த முதல் ஹதீஸில் பார்த்தா நாயகத்தினுடைய கெண்டை காலில் ஹுமூஷத், ஹுமூஷத் அப்படின்னு சொன்னா மென்மையான சதை, அதாவது ஒரு அழகான கட்டமைப்பு. சஹாபாக்கள் சொல்லுவாங்க பல இடங்கள்லையும், நாயகம் எத்தகைய பேரழகு அப்படின்னா பெருமானாருடைய நடையை ரசிக்கலாம், பேச்சை ரசிக்கலாம், பெருமானாருடைய செயல்பாடுகளை ரசிக்கலாம், பார்வையை ரசிக்கலாம். ஒரு நபர்கிட்ட பேசுனா முகம் பார்த்து பேசுவாங்க, அப்படி கடைக்கண் பார்வையில் இப்படி திரும்ப மாட்டாங்க. ஒரு ஆளை பார்க்கணும்னா ஆளே திரும்பிடுவாங்க என்று சஹாபாக்கள் ஒவ்வொன்றையும் ரசிக்கலாம். நாயகத்தின் காலையும் நாங்கள் ரசித்தோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கெண்டைக்கால் மிக மென்மையாக அழகிய கட்டமைப்போடு இருந்தது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்லா சிரிப்பாங்க, சிரிப்பு தபஸ்ஸுமாக இருக்கும். நான் பெருமானாரை பார்த்தால் அக்குஹலுல் ஐனாக பார்ப்பேன். பெருமானாருடைய கண்கள் சுர்மா இடப்பட்டது போல இருக்கும், ஆனா சுர்மாலாம் போட்டிருக்க மாட்டாங்க. அப்படி அல்லாஹு தாலா இயற்கை அழகோடு எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை படைத்திருக்கிறான் என்று சஹாபாக்கள் சொல்கிறார்கள். அதுபோலதான் அடுத்த சஹாபி ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னுல் ஹாரிஸ் இப்னு ஜஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போல தபஸ்ஸும் செய்த, சிரித்த, புன்முறுவல் புன்னகைத்த யாரையும் நான் என் வாழ்வில் பார்த்ததில்லை என்று சொல்கிறார்கள். அதுபோலதான் அடுத்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அப்துல்லா இப்னுல் ஹாரிஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சிரிப்பாகிறது தபஸ்ஸுமாக இருந்தது. அப்ப நம்ம வாழ்க்கையிலேயும் அதிகம் புன்முறுவலோடு இருக்கணும், தபஸ்ஸுமோடு இருக்கணும். சரியா? நம்ம எப்போதும் யார்கிட்ட பழகுனாலும் சரி அந்த புன்முறுவல் இருக்கிறது, அது அனைவரையும் நம்ம கவர்ந்துரும். அதுபோல கால அபு ஈசா ஹாதா ஹதீசுன் கரீபும் மின் ஹதீஸ் லைஸ் இப்னு சஅத் ஹத்தஸனா அபு அம்மார் அல் ஹுசைன் இப்னு ஹுரைத் ஹத்தஸனா வக்கீஉன் ஹத்தஸனா லஅமஷ் அன் அல் மஅரூர் இப்னு சுவைத் அன் அபீதர் ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னி லஅஅலமு அவ்வல ரஜுலின் யதுகுலுல் ஜன்னா வ ஆஹிர ரஜுலின் யஹ்ருஜு மினன் நார் யுதா பிர் ரஜுல் யௌமல் கியாமா ஃபயுகாலு யுரிது அலைஹி சிகார துனூபிஹி வ யுஹ்பஉ அன்ஹு கிபாருஹா ஃபயுகாலு லஹு அமில்த யௌம கதா வ கதா வஹுவ முகீருன் லா யுன்கிர் வஹுவ முஷ்ஃபிகுன் மின் கிபாரிஹா ஃபயுகாலு அஅதூஹு மகான குல்லி சய்யிஅத்தின் அமிலஹா ஹஸனத்தன் ஃபயகூலு இன்னலி துனூபன் லா அராஹா ஹாஹுனா கால அபூ தர் ரதியல்லாஹு ஃபலகத் ரஅய்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹிக ஹத்தா பதத் நவாஜிதுஹு. இந்த ஹதீஸில் பார்க்கும்போது அருமை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நம்ம அர்த்தம் தெரியும் தானே, என்னன்னா ஒரு மனிதர் சொர்க்கத்தில் யார் முதல்ல நுழைவாங்க அப்படிங்கிறதும் எனக்கு தெரியும், அதுபோல நரகத்தை விட்டும் கடைசியா வரவரையும் தெரியும். அப்படின்னா என்ன அர்த்தம்? சொர்க்கத்தில் மொத நுழையிறவரும் தெரியும், சொர்க்கத்தில் கடைசியா நுழையிறவரும் தெரியும். அப்படிதானே அர்த்தம். கடைசியா நரகத்தை விட்டு வெளியே வந்தாங்கன்னு சொன்னா சொர்க்கத்தானே போவாங்க. அந்த மனிதரையும் தெரியும். அந்த மனிதரை அல்லாஹ் கொண்டு வருவான் கியாமத்து நாளில். அப்போது மலக்குமார்கள்ட்ட சொல்லுவானா, இஅரிது அலைஹி சிகார துனூபிஹி, அவனுடைய சின்ன சின்ன பாவங்களை எல்லாம் எடுத்து காட்டுங்கப்பா. வயுஹுபனு கிபாருஹா, பெருசுலா வேணா மறைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மலக்குமார்கள் பேசுவாங்க. எப்பா அமிழ்த்த யௌம கதா கதா வ கதா, இந்த நாளில் இப்படி இந்த இடத்துல இந்த பாவம் செஞ்ச, கரெக்டா கரெக்டா அப்படின்னு திரும்ப திரும்ப மலக்குகள் கேட்பாங்க. வஹுவ முகீருன் லா யுன்கிரு, அவர் ஏற்றுக்கொள்வார், சரிதான் எல்லா வீடியோ வந்துருச்சே, நான் எப்படி மறுக்க முடியும். வஹு முஷ்பிக்கும் மின் கிபாரிஹா, அதே நேரத்தில் அவருக்கு பெரிய பாவங்களே கொண்டு வந்து காமிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு எண்ணம் ஓடுச்சு. அதனுடைய காரணத்தை பின்னாடி சொல்லுவாங்க. என்னன்னா அல்லாஹ் சொல்றான், ஃபஅத்தூஹு மக்கான குல்லி செய்யிஅத்தின் அமிலா ஹசனா, அவன் தானே மாலிக் யௌமித்தீன், அவன் தானே மறுமை நாளின் அதிபதி, பாவங்களை நன்மையாக கூட ரப்பு மாற்றுவான். அல்லாஹ் சொல்றான், சரி அவன்தான் உலகத்திலே வந்து கடைசியா சொர்க்கத்தில் நுழையிறான், அப்பனா வந்து எந்த அளவுக்கு நன்மைகள் குறைவாக இருக்கும் இல்லையா, உள்ளதிலே லோ மார்க் வாங்கினவன். அந்த மனிதனை பார்த்து அல்லாஹ் தஆலா சொல்றா, அவனுடைய சின்ன சின்ன பாவங்கள் அனைத்துக்கும் நன்மையா மாத்தி விட்டுருங்க அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு வந்து ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். ஏற்பட்ட உடனே அவர் சொல்றா, அந்த மனிதன், இன்னலி துனுபன் லாராக ஆகுனா, அல்லாஹ் இது மட்டும் இல்லையா, இன்னும் நிறைய பாவங்கள்லாம் இருக்குதே. அந்த மனிதர் சொல்றார், லாராக ஹாகுனா, இது அல்லாம இது நிறைய பாவங்கள் எனக்கு இருக்குது, நானும் வந்து ஒரு குற்றவாளி தான், எனக்கு இது சின்ன பாவம் மட்டும் கிடையாது என்று அவர் சொல்கிறார். காரணம் என்ன? சின்ன சின்ன பாவங்களை எல்லாம் அல்லாஹ் நன்மையாக மாற்றிவிட்டான். அப்ப பெரிய பாவங்களையும் அல்லாஹ் கொண்டு வா, அதுக்கும் பெரிய பெரிய நன்மைகள் எல்லாம் கொடு அப்படின்னு சொல்லி ரப்பிடத்தில் கேட்கும்போது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ரப்பு எவ்வளவு இறக்கப்பட்டு அந்த மனிதனை உள்ள போக சொல்றான். அப்ப இவர் பேசுற பேச்சை கண்டு எனக்கு சிரிப்பு வந்தது என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கடவாய்ப்பல் தெரியும் அளவுக்கு சிரித்தார்கள் என்ற இந்த ஹதீஸை பார்க்கிறோம். அதுபோல ஹதசனா அஹமது பின் மணி ஹதசனா முஆவியத் பின் அம்ர் ஹதசனா ஜாயிதா அன் பயானின் அன் கைஸ் பின் அபி ஹாசிம் அன் ஜரீர் பின் அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு கால மா ஹஜபனி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முந்து அஸ்லம்து வலா ரஆனி இல்லா தஹிக்க. என்னை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்த போதெல்லாம் சிரித்த வண்ணமாக தான் பார்த்திருக்கிறார்கள் என்று இந்த ஹதீஸை பார்க்கிறோம். அதுபோல தான் அடுத்த ஹதீஸ் அதே அர்த்தத்தில் உள்ளது. ஹதசனா அஹமது புனு மணி ஹதசனா முஆவியத் புனு அம்ர் ஹதசனா ஜாயிதா அன் இஸ்மாயில் இப்னு அபி ஹாலித் அன் கைஸ் அன் ஜரீர் கால மா ஹஜப்னி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலா ரஆனி முந்து அஸ்லம்து இல்லா தபஸ்ஸம என்ற அந்த ஹதீஸையும் ஒரே அர்த்தத்தோடு பார்க்கிறோம். இறுதியாக நாம் பார்க்கும்போது ஹதசனா ஹன்னாத் இப்னு சர்ரி ஹதசனா அபு முஆவியா அனில் ஆமஷ் அன் இப்ராஹிம் அன் உபைதா அஸ்-சல்மானி அன் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரதியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னி லஅரிஃபு ஆகிர அஹ்லின் நாரி குரூஜன் ரஜுலுன் யஹ்ருஜு மின்ஹா ஸஹஃபன் ஃபயுகால் லஹு இன்தலிக் ஃபத்ஹுலில் ஜன்னா கால ஃபயத்ஹபு லியத்ஹுல ஃபயஜிது النَّاسَ கத் அகது அல் மனாசில ஃபயர்ஜு ஃபயகூலு ரப்பி கத் அகத النَّاسُ அல் மனாசில் ஃபயுகால் லஹு அத்ததுக்குரு ஸமான் அல்லதி குன்த ஃபீஹி ஃபயகூலு நஅம் ஃபயுகால் லஹு தமன்னா கால ஃபயதமன்னா ஃபயுகால் லஹு ஃபஇன்ன லக அல்லதி தமன்னைத்தஹு வ அஷ்ரத அல்ஆஃபி துன்யா கால ஃபயகூலு அத்தஸ்ஹரு பி வ அன்தல் மலிக் கால ஃபலகத் ரஅய்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹிக ஹத்தா பதத் நவாஜிதுஹு. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஒரு மனிதர் அந்த ஃபர்ஸ்ட் வந்த ஹதீஸ் மாதிரி தான் கடைசியாக சொர்க்கத்தில் நுழையக்கூடியவர், கடைசியாக நரகத்திலிருந்து வெளியே வருபவர் தவழ்ந்து தவழ்ந்து வருவார். வரும்போது அல்லாஹ் சொல்லுவான், இன்தலிக் ஃபதுஹுலில் ஜன்னா, எந்திரிச்சு போ, சொர்க்கத்துல நுழைஞ்சுக்கோ அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்லுவான். சொல்லும்போது அவர் சொல்லுவார், கத அகதன்னாசுல் மனாசில், மக்கள் எல்லாம் எல்லா இடத்தையும் எடுத்துக்கிட்டாங்களே, நான் எதுல போறது? அவருக்கு ஒரு எண்ணம் வரும், எப்படி நான் உள்ள போறதுன்னு கேட்கணுன்னு அல்லாஹ் தாலா சொல்றான், ததுக்குரு ஜமான் அல்லதி குந்த ஃபீ, துன்யா மாதிரி நினைச்சுக்கிட்டியா? துன்யால கொஞ்சம் இடம் ஃபில் ஆயிடுச்சுன்னா அடுத்து வேற இடம் இருக்காதுன்ற மாதிரி நினைச்சுக்கிட்டீங்களா அப்படின்னு சொன்னோடனே அந்த மனிதர் சொல்கிறார், நஅம், ஆமா யா அல்லாஹ். ஃபயுகாலஹு தமன்ன கால ஃபயத்தமன்னா. அவருக்கு வந்து அல்லாஹ் சொல்லுவான், நீ கொஞ்சம் நிறைய மனசுல மேலெண்ணங்கள் வைத்துக்கொள், ஆசைப்பட்டுக்கொள் அப்படின்னு சொன்னோன்னே இவரும் ஆசைப்பட்டு கொள்வார். அப்போ அல்லாஹ் சொல்கிறான், உனக்கு நீ என்ன ஆசைப்பட்டாயோ அதையும் அதுபோல துனியா போல 10 துனியாவையும் நான் தருகிறேன். இவர் நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு. அல்லாஹ் இப்படிப்பட்ட ஒரு பரிசை சொல்லும் போது அந்த மனிதர் கேட்கிறார், அத்தஸ்ஹரு பி வ அன்தல் மலிக், யா அல்லாஹ் நீயுமா, நீயும் என்னை வந்து கிண்டல் பண்றியா? நான் எப்படி இருப்பட்ட மனுஷனா இருக்கிறேன், எவ்வளவு அவல நிலையில உட்கார்ந்துருக்கிறேன், என்னை பார்த்து இப்படி சொல்றியே அப்படின்னு அந்த மனிதர் பேசுவார். இதையும் சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கடவார்பல் தெரியும் அளவுக்கு சிரித்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அதுபோல ஹதஸ்னா குதைபத் இப்னு சயீத் ஹதஸ்னா அபுல் அஹ்வஸ் அன் அபி இஸ்ஹாக் அன் அலி இப்னு ரபீஆ கால ஷஹித்து அலியன் ரதியல்லாஹு அன்ஹு உதிய பிதாபத்தில் யர்குபஹா فلما وضع رجله في الركاب قال بسم الله فلما استوى على ظهرها قال الحمد لله ثم قال سبحان الذي سخر لنا هذا وما كنا له مقرنين وإنا إلى ربنا لمنقلبون ثم قال الحمد لله ثلاثة والله أكبر ثلاثة سبحانك إني ظلمت نفسي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت ثم ضحك فقلت من أي شيء ضحكت يا أمير المؤمنين قال رأيت رسول الله صلى الله عليه وسلم صنع كما صنعت ثم ضحك فقلت من أي شيء ضحكت يا رسول الله قال إن ربك لا يعجب من عبده إذا قال ربي اغفر لي ذنوبي يعلم أنه لا يغفر الذنوب أحد غيره. இந்த ஹதீஸிலே பார்க்கும்போது அலி ரலியல்லாஹு வாகனத்தில் ஏறி துவா செய்து சிரித்தார்கள். ஏன் சிரிச்சீங்க, காரணம் இல்லாமல் சஹாபாக்கள் கேட்கும்போது இப்படிதான் ரசூலுல்லாஹ் நான் பார்த்துருக்கிறேன் சிரிச்சு. அப்போது நாயகத்திட்ட நானே கேட்டேன், யார் ரசூலுல்லாஹ் எதுக்காக சிரிச்சிங்கன்னு சொல்லும்போது ஒரு செய்தி சொல்றாங்க. அல்லாஹ் ஆச்சரியப்படுகிறான் ஒரு அடியானை பார்த்து, ரப்புக்கு ஃபிரலி துனூபி, பாவத்தெல்லாம் மன்னிச்சிரியா அல்லான்னு கேட்கிறான் என்கிட்ட. அவனுக்கு தெரியும் அன்னஹு லா யக்ஃபிரு துனூப அஹதுன் கைருஹு, என்னை தவிர வேறு யாரும் மன்னிக்க மாட்டாங்கன்னு தெரியும். தெரிஞ்சுக்கிட்டே யா அல்லாஹ் நீ தான் மன்னிக்கணும், நீ தான் மன்னிக்கணும்னு என்னுடைய அடியான் சொல்கிறான் என்று அல்லாஹ் பெருமைப்படுகிறான், அல்லாஹ் ஆச்சரியப்படுகிறான் என்று பெருமானார் சந்தோஷ சிரிப்பை சிரித்தார்கள். எனவே அதை நினைச்சு பார்த்தேன், நானும் சிரிச்சேன். ஹதத்னா Muhammad பின் பஷார் ஹதத்னா Muhammad பின் அப்துல்லாஹில் அன்சாரி ஹதத்னா அப்துல்லாஹி பின் அவுன் அன் Muhammad இப்னு Muhammad இப்னுல் அஸ்வத் அன் ஆமிர் இப்னு சஅத் قال قال سعد رضي الله عنه لقد رأيت النبي صلى الله عليه وسلم ضحك يوم الخندق حتى بدت نواجذه قال قلت كيف كان ضحكه صلى الله عليه وسلم قال كان رجل معه ترس وكان سعد راميا وكان الرجل يقول كذا وكذا بالترس يغطي جبهته فنزع له سعد رضي الله تعالى بسهم فلما رفع رأسه رماه فلم يخطئ هذه منه يعني جبهته وانقلب الرجل وأشال برجله. சில ஹதீஸ்ல அஷாலன் இருக்கு, வஷாலனும் இருக்கு, ரெண்டு மாதிரியும் ஒரு ரிவாயத் இருக்குது. வஅஷால பிரஜிலிஹி ஃபலஹிக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹத்தா பதத் நவாஜிதுஹு கால குல்து மின் ஐயி ஷைஇன் லஹிக கால மின் ஃபிஅலிஹி பிர்ரஜுல் என்று இந்த ஹதீஸை பார்க்கிறோம். இதுல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹந்தக்கு போர்லாம் வந்து இஸ்லாமிய வரலாறுல கடைசி நேரங்கள்ல மதீனால நடந்தது. 6 கிலோமீட்டர் குழி தோண்டி அந்த இடத்துல நடக்கிற அந்த போரில் கடுமையான கஷ்டங்கள், எவ்வளவு கஷ்டம் நமக்கு தெரியும் இல்லையா? பெருமானார் வயிற்றுல கல்லை கட்டின நேரம், அந்த நேரத்துல பெருமானார் சிரிக்கிறாங்க.
நல்லா கடவார்பல் தெரியும் அளவுக்கு சிரிக்கிறாங்க. ஏன் சிரிச்சாங்கன்ற காரணத்தை பார்க்கும்போது பெருமானாருடைய கூட்டத்தில் சஅத் பின் அபி வக்காஸ் ரதியல்லாஹு இருந்தாங்க. சஅது என்ற பெயரில் உள்ள சஹாபாக்கள் அனைவரும் வந்து நிறைய ஃபேமஸாக இருக்காங்க. சஅத் பின் முஆத் ரதியல்லாஹு இருக்காங்க. மிக சொற்ப காலம் பெருமானாரோடு வாழ்ந்தார்கள். அன்சாரியானவர்கள், அன்சாரி தோழர் அவர்கள் பெருமானார் இடத்துல இடம் பிடிச்சவங்க. சஅத் பின் அபி வக்காஸ் ரதியல்லாஹு ஆரம்ப காலத்தில் islam த்துக்கு வந்தவங்க. சொல்லப்படுகிறது ஏழாவது நபராக, சில பேர் சொல்றாங்க அஞ்சாவது நபராகன்னு கூட சொல்றாங்க. ஏழாவது நபராக islam த்துக்குள்ள வந்தாங்க. மரணித்த முஹாஜிர் சஹாபாக்களில் கடைசி வஃபாத்தான சஹாபி சஅத் பின் அபி வக்காஸ் ரதியல்லாஹு. அவங்களுடைய திறமை, ஒவ்வொரு சஹாபிக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கும். அவங்க அம்பு எய்துறதுல ரொம்ப கெட்டிக்காரங்க. அப்போ எதிரணியில உள்ள ஒரு காஃபிர் என்ன பண்ணாரு, இது இருக்கு இல்லையா அந்த கேடயம், ஏதாச்சும் அம்பு வந்துச்சுன்னா இப்படி தடுக்கணும், நீ வந்து அம்பு எரியறதுல வித்தக்கார அப்படின்னு சொன்னா நான் தடுக்கிறதுல வித்தக்காரன், நான் வந்து இப்படி எத்தனை பேர் அடித்தாலும் நான் தடுத்துக்குவேன் அப்படின்னு சொல்லி இப்படி வைக்கிறாரு அப்படி வைக்கிறாரு, எல்லாரும் முன்னாடி தன்னை வீரனாக காண்பித்துக் கொள்கிறார். சாத் ரதியல்லா பார்த்துட்டே இருக்காங்க. சாத் அபி வக்காஸ் ரதியல்லா பார்த்துட்டு குறி தவறாமல் அழகா அப்படியே இழுத்து அடிச்சாங்க. அடிச்சதுல கரெக்டா அவர் என்ன சொல்றாரு, நான் குறிப்பா என் உடம்பை விட என் நெத்தியை என்னால் பாதுகாக்க முடியும், அதுல நான் வந்து கெட்டிக்காரன் என்று சொல்கிறார். அப்போ கரெக்டா நெத்தியில லேசா இப்படி பண்ற அந்த கேப்பில் போய் நெத்தியில அடிச்சு அந்த மனுஷன் கீழே விழுந்து துடி துடிச்சு அவருடைய ட்ரெஸ்ஸு கூட கலண்டுச்சு. எல்லாரும் பார்த்து சிரிச்சுட்டாங்க. என்ன ஆட்டம் ஆடுன, என்ன பேச்சு பேசுன, சாதுரதி எல்லாம் அடிச்ச அடிக்கு தவறாம குறி தவறாம வந்துச்சு, கீழே விழுந்துட்ட பாத்தியா அப்படின்னு அனைவரும் பார்க்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல வாய்விட்டு சிரித்தார்கள். கடவார்பல் தெரியும் அளவுக்கு சிரிச்சாங்க. அப்போது கேட்டாங்க சஹாபா, ரசூலுல்லாஹ் எப்படி இவ்வளோ சிரிக்கிறீங்கன்னு கேட்கும்போது, நடந்துச்சுலையே அதுதான். அது மட்டும் இல்லாமல் கடைசி நேரத்தில் உளுந்து கிடந்த மனுஷனை போய் காலை வச்சு இப்படி எட்டி இது கூப்பிடுறாங்க சாது ரதியல்லா, என்னப்பா மாவீரரே என்னாச்சு, உளுந்துட்டீங்களே ஒரு அடிக்கு, எந்திரிக்க வேண்டியதானேன்னு சொல்லி காலை வச்சு நவட்டுனாங்க. அந்த மனிதர் ஐயையோன்னு சொல்லிட்டு எந்திரிக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது சிரிப்பு வந்துருச்சு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ இந்த செய்திகள் தான் இந்த பாபிலே உள்ள ஒட்டுமொத்த ஹதீஸினுடைய செய்தியாக இருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் இது போன்ற பல மஜ்லிஸுகள், நேற்று உஸ்தாத் பேசினதாக கூட கேள்விப்பட்டோம். ஏன்னா உஸ்தாத் சிஹாசித்தாவினுடைய 6 கித்தாபுக்கும் வந்து ஹத்தம் நம்ம வைக்கணும், அது ஒரு பரக்கத்தானதுன்னு சொன்னாங்க. இன்ஷா அல்லாஹ் பேரவை முன்னெடு அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. அதுபோல இது நிறைய சேவைகளை தொடர்ந்து செய்யக்கூடிய நற்பாக்கியத்தையும் நம்முடைய வாழ்வில் அல்லாஹ் சிரிப்பை நமக்கு அதிகமாக தந்து, எத்தகைய சிரிப்புனா நியமத்துடைய சிரிப்பை தந்து எல்லா வகையான முசீபத்துகளை விட்டும் காப்பாற்றி சந்தோஷமான ஆரோக்கியமான நிம்மதியான பொருத்தமான வாழ்வை அல்லாஹ் வாழ்ந்து அவன் எதற்காக படைத்தானோ அந்த நோக்கத்தை அடைந்த நன்மக்களாய் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக.
ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.